Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனல் Niviya Food Makerல ஒரு ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு ஸ்நாக் ரெசிபி, ஸ்வீட் ரெசிபின்னு சொல்லலாம். இது வந்து எல்லாருமே செய்யக்கூடிய அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. அதுக்கு கோதுமை மாவு வெல்லம் வச்சு பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஒரு பிளேட்டில் ஒரு கப்பளவுக்கு கோதுமை மாவு அளந்துட்டு எடுத்துக்கிட்டேன். ஒரு கப்பளவுக்கு கோதுமை மாவு அப்படின்னா அதே கப்பில் அரை கப்பளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். இப்போ 100 கிராம் கோதுமை மாவு அப்படின்னா ஒரு 50 கிராம், 40 to 50 gram அளவுக்கு ரவை எடுத்துக்கலாம். ரவை வந்து வெள்ளை ரவை தான் எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து வறுத்தது வறுக்காது ரெண்டும் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது சேர்த்ததுக்கப்புறமா ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஸ்வீட் சேர்த்தாலும் உப்பு சேர்த்துக்கோங்க, அப்போ தான் ஸ்வீட் நல்லா எடுத்து கொடுக்கும். அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து உருக்குன நெய் வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா இது சேர்த்ததுக்கப்புறமா இது ஒரு ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கை வச்சு நல்லா கலந்து விடலாம். கலந்து விடுறதுக்கு முன்னாடி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கிறேன். எள்ளு வந்து வெள்ளை எள்ளு, கருப்பு எள்ளு ரெண்டுமே சேர்த்துக்கலாம். கருப்பு எள்ளு ரொம்பவே உடம்புக்கு நல்லது. அதில் கொஞ்சம் கருப்பு கருப்பாக தெரிஞ்சுது அப்படின்னா குழந்தைங்க இது என்ன என்னன்னு எடுத்து தனியாக வைக்க பார்ப்பாங்க. அதுக்காக தான் நான் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் கருப்பு எள்ளும் சேர்த்து பண்ணலாம், அதுவுமே ரொம்பவே உடம்புக்கு நல்லது. இந்த மாதிரி கை வச்சு நல்லா மாவை எல்லா இடத்துலையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா நம்ம மறுபடியும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்க்க போகிறோம். இப்போ உங்களுக்கு முழுமையாகவே நீங்கள் வந்து எண்ணெய் சேர்த்து பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் பண்ணலாம். இல்லை முழுமையாகவே நீங்கள் நெய்யில் மட்டும் நீங்கள் ஒரு 2-3 ஸ்பூன் நெய் சேர்த்து பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாலும் நீங்கள் பண்ணலாம். உங்களுக்கு நெய்யோட ஃப்ளேவர் பிடிச்சிருக்குன்னா சேர்த்துக்கலாம். நான் வந்து அதே மாதிரி ஒரு ஸ்பூன் அப்படின்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். மாவு வந்து கொஞ்சம் நமக்கு கையில் பிடிக்கிற அளவுக்கு நமக்கு இருக்கணும். அதுக்கு தான் எண்ணெயும் நெய்யும் சேர்த்துக்கிட்டோம். இது எதுக்குன்னா நம்ம சாப்பிடும்போது நல்லா கொஞ்சம் மொறு மொறுன்னு நல்லா நமக்கு சாஃப்டாக இருக்கும். அதுக்காக தான் இந்த எண்ணெயாக இருக்கட்டும் இல்லை நெய்யாக இருக்கட்டும் நம்ம வந்து சேர்க்குறோம். இது சேர்த்ததுக்கப்புறமா நல்லா அந்த மாதிரி எல்லா இடமுமே மாவு கலந்து விட்டுட்டு இது ஓரமாக இருக்கட்டும். ஒரு சின்ன பாத்திரத்தில் இந்த கப்பில் ஒரு அரைக்கப்பளவு, அதாவது நம்ம எதில் மாவு அளந்தோமோ அதிலே அரைக்கப்பளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கலாம். அதில் ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு, சின்ன கிளாஸில் அரை கிளாஸ் தண்ணி சேர்த்து நல்லா அடுப்பில் வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். இது வந்து பாகு பக்குவம் அப்படிலாம் எதுவும் பார்க்க வேண்டாம். இந்த வெல்லம் வந்து கரைஞ்சி வந்தாலே நமக்கு போதும். அதில் கொஞ்சம் மண் தூசி எல்லாம் இருக்கும்ல, அதுக்காக தான் நம்ம அந்த மாதிரி பண்ணிக்கிறோம். இது இப்போ நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் மட்டும் சூடு ஆற வச்சுட்டு நம்ம மாவில் வடிகட்டி சேர்த்துக்கலாம். நீங்கள் வெல்லம் கரைச்சி எடுக்கும்போது நீங்கள் எந்த அளவு குவான்டிட்டி மாவு எடுத்திருக்கீங்களோ அந்தளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா மாவை விட வெள்ளை கரைசல் நிறைய தண்ணியில் கரைச்சிட்டிங்க அப்படின்னா நமக்கு வெள்ளைக்கரைசல் ஜாஸ்தியாக இருக்கும், அப்போ இனிப்பே இருக்காது. இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்து எடுத்து வச்சாச்சு. நமக்கு சப்பாத்தி மாவு பிசைஞ்சு எடுக்கிறோம்ல, அந்த பக்குவத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இந்த மாதிரி சிலிண்டர் ஷேப்புக்கு நான் வந்து உருட்டிக்கிறேன். இந்த மாதிரி உருட்டிட்டு ரொம்ப மெல்லிசாக உருட்ட வேண்டாம், கொஞ்சம் கனமாகவே இந்த மாதிரி உருட்டிட்டு கையில் கொஞ்சம் நமக்கு நெய் அப்ளை பண்ணிவிட்டு, அதே மாதிரி கத்திலையும் நெய் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிராஸ் கிராஸாக, அதாவது நமக்கு ரஸ்கெல்லாம் இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி ஷேப்புக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். கட் பண்ணும்போது கொஞ்சம் லைட்டாக மெதுவாக கட் பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு மாவு வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். கத்தி ரொம்ப சாஃப்டான கத்தி வச்சு கட் பண்ணிங்கன்னா நீங்கள் கட் பண்ண அவசரத்துக்கு நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக வரும். அப்படி கட் பண்ணாலுமே நம்ம கொஞ்சம் பொறுமையாக கட் பண்ணுறது தப்பு கிடையாது. அப்படி கட் பண்ணும்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ஒரு பீஸ் பீஸாக வரும். அது நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இப்படி இருக்கும் பாருங்கள். நல்லா உள்ள ஒரு மாதிரி லேயர் மாதிரியும் நல்லா இருக்கும் அழகாக பார்க்குறதுக்கு. இப்போ இந்த மாதிரி கட் பண்ணி எல்லாத்தையுமே நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இதை விட ரொம்ப மெல்லிசாவும் கட் பண்ண வேண்டாம். அதே மாதிரி இதை விட ரொம்ப கனமாகவும் ரொம்ப பெரிய சைஸாகவும் கட் பண்ண வேண்டாம். ஏன் அப்படின்னா பெரிய சைஸாக கட் பண்ணிங்க அப்படின்னா அது வந்து வேகாது. வெளியில் மொறு மொறுன்னு இருந்துட்டு உள்ளே வந்துட்டு மாவாக இருக்க சான்ஸ் இருக்குது. ரொம்ப மெல்லிசாக கட் பண்ணிங்கன்னா நீங்கள் பொரிக்கும் போது அது ரொம்ப உடஞ்சிக்கிட்டு, இல்லைன்னா நமக்கு என்ன சேஃப்க்கு நம்ம வந்து கட் பண்ணி பொரிக்கிறோமோ அந்த சேஃப் நமக்கு கிடைக்காம போயிடும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம வந்து கட் பண்ணி வச்சாச்சு. இது எல்லாத்தையுமே நம்ம தனித்தனியாக எடுத்து பிளேட்டில் வந்து நம்ம அடுக்கி வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டேன். எடுத்து வச்சாச்சு. இப்போ நமக்கு பொரிச்சு எடுக்க போகிறோம். பொரிச்சு எடுக்கிறதுக்கு நான் ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்து நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கேன். போட்ட உடனே கொஞ்சம் பபிள்ஸ் வரும் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு சூடு இருக்கணும் எண்ணெய், அதில் மட்டும் கவனம் இருங்க. அப்போ வந்து எண்ணெய் குடிக்காமல் நல்லா நமக்கு மொறு மொறு மொறுன்னு வரும். இப்போ போட்ட உடனே பபிள்ஸ் வருது. இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். நம்ம திருப்பி விடுறதுக்கு உங்களுக்கு இடம் தேவைப்படுற அளவுக்கு நான் சேர்த்துக்கிட்டேன். அகலமான பாத்திரம் வச்சுட்டு எண்ணெய் வச்சுருந்தாலும் நம்ம நிறைய சேர்த்துட்டோம்னா அது நல்லா ஃப்ரீயாக வேகணும். அது கொஞ்சம் கனமாக இருக்கிறதுனால அது நல்லா எல்லா சைடும் அதுக்கு எண்ணெயோட சூடு போய் நல்லா வெந்தாதான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக. இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். நம்ம எப்போவுமே நம்ம வந்து எண்ணெயில் பலகாரம் செய்யும்போது போட்ட உடனே திருப்பி விட்டுற மாட்டோம்ல, அந்த மாதிரி கொஞ்சம் நேரம் சென்று நம்ம திருப்பி விட்டுக்க போகிறோம். எதுக்குன்னா இது திருப்பி விட்டுட்டு ரெண்டு சைடும் வேகணும். ரெண்டாவது ரொம்ப பொறுமையாகவும் வேக வைக்கணும். இப்போ நம்ம நீங்கள் போட்டுட்டு திருப்பி விட்டதுக்கப்புறமா அடுப்பை கம்மி பண்ணி வச்சுட்டு தான் வேக வைக்கணும். ஏன்னா அது நமக்கு வந்து கோதுமை மாவு அது கூட நம்ம வெல்லம்லாம் சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரமே நமக்கு கலர் வந்துடும். அந்த வெல்லம் சேர்த்து எது பண்ணாலுமே டக்குன்னு நமக்கு கலர் நல்லா ஒரு ப்ரௌன் கலர் வந்துடும். உள்ளே வந்து வேகாமல் இருக்கிறதுக்கு சான்ஸ் ஆகிடும். அதுக்காக தான் பொறுமையாக அடுப்பை கம்மி பண்ணி வச்சுட்டு வெளியில் எப்படி உங்களுக்கு அந்த கலர் கூட்டி நல்லா வருதோ அதே மாதிரி உள்ளேயும் நமக்கு வேகணும்ல, அதுக்காக தான் நம்ம அடுப்பை கம்மி பண்ணி வச்சுட்டு பொறுமையாக வேக வைக்கிறது. இப்போ ரெண்டு சைடும் நல்லா மெது மெதுவாக நான் திருப்பி விட்டு திருப்பி விட்டு வேக வச்சிட்ருக்கேன். நல்லா வெந்ததுக்கப்புறம் நமக்கு ஒரு சூப்பரான கலர்ஃபுல்லான நமக்கு ஒரு ஸ்வீட் ரெடி ஆயிரும். இதுக்கு வந்து கஜோரின்னு சொல்லுவாங்க. இது வந்து நிறைய பண்டிகையில் சில வீடுகளில் செய்வாங்க. இப்போ இது இந்த சைடு ரெண்டு சைடும் வேக வச்சாச்சு. இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு வேக வச்சுக்கலாம், சாரி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், உங்களுக்கு நல்லா கலர் தெரியும் பாருங்கள், ஒரு ரஸ்க்கு பார்க்குற மாதிரியே இருக்குது பாருங்கள். இதை விட ரொம்ப நேரம் வச்சிட்டிங்கன்னா அந்த நல்ல ஒரு சூப்பரான கலர் போயிட்டு ஒரு டார்க் கருப்பு மாதிரி வந்துடும். அப்போ அது நமக்கு சாப்பிடவே பிடிக்காது. அதனால இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு பொறுமையாக எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து உடஞ்சி போயிடாமல் எடுத்துக்கிறேன். கண்டிப்பாக இனிமேல் உடையாது. எடுத்து வச்ச உடனே கொஞ்சம் சூடாக சாப்பிட்டிங்கன்னா கொஞ்சம் சாஃப்டாக இருக்க மாதிரி இருக்கும். கொஞ்சம் நேரம் சென்று சாப்பிட்டிங்கன்னா நல்லா மொறு மொறு மொறுன்னு இருக்கும். அதான் அந்த ஸ்வீட்டோட ஸ்பெஷலே. இப்போ இதெல்லாம் எடுத்து நல்லா கம்ப்ளீட்டாக எண்ணெயை வடிச்சிட்டு நான் பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிட்டேன். இதே மாதிரி எல்லாத்தையுமே செஞ்சுக்கலாம். செஞ்சு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி செஞ்சாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கோதுமை மாவு, வெல்லம், ரவை பயன்படுத்தி ஒரு சட்டுன்னு ஒரு ஈஸியாகவும் ரொம்ப டேஸ்டியாகவும் கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் நமக்கு ஒரு ஸ்வீட் வந்து செஞ்சாச்சு. இது வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க சாப்பிடுவாங்க, எல்லாருக்கும் பிடிக்கும். நீங்களும் மறக்காமல் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர்.